அஸ்ஸலாமு அலைக்கும். மனைவி என்றால் சாலிகான மனைவியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சாலிகான மனைவியாக இருந்தார்கள். அந்த நிகழ்வை பற்றி பார்ப்போம். அழகான குழந்தை, நாள் முழுக்க பார்த்து கொண்டே இருக்கலாம் போன்று தோற்றம். அந்த குழந்தையை யார் பார்த்தாலும் உடனே எடுத்து கொஞ்சம் தொடங்கி விடுவார்கள். ஒரு நாள் திடீரென்று அந்த குழந்தைக்கு உடல் சரியில்லாமல் போய்விட்டது. குழந்தையின் தந்தையான அபூ தல்ஹா வெளியே வேலை விஷயமாக போக கிளம்பினார். குழந்தையின் தாய் உம்மு சுலைம் அக்கறையாக குழந்தையை பார்த்து கொண்டார். வீடு திரும்பியவுடன் குழந்தையை பற்றி தான் முதலில் விசாரித்தார். எப்படி இருக்கிறது, உடம்பு சரியாகிவிட்டதா என்று. பரவாயில்லை, முன்பை விட இப்போது நிம்மதியாக உள்ளான் என்றார் அந்த தாய். குழந்தையை கொண்டு வாருங்கள், பார்க்க வேண்டும் என்று மனசு துடிக்கிறது என்றார் அந்த தந்தை. குழந்தை தூங்கிக் கொண்டுள்ளது, இப்போது தொந்தரவு தர வேண்டாம், நீங்கள் சாப்பிட்டு விட்டு தூங்குங்கள், காலையில் எழுந்ததும் பார்த்து கொள்ளலாம் என்று உம்மு சுலைம் கூறிவிட்டார்கள். அபு தல்ஹாவும் தன்னுடைய மனைவியோடு தூங்க சென்று விட்டார். காலையில் எழுந்ததும் உம்மு சுலைம் தன்னுடைய கணவரின் முகத்தை பார்த்தார்கள். அமைதியாக ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். உங்களிடம் யாரேனும் ஒரு பொருளை கொடுத்து வைத்துவிட்டு அதை தருமாறு கேட்டு வந்தால் என்ன செய்வீர்கள்? அவருடைய பொருளை அவர் கேட்டால் கொடுத்துதானே ஆக வேண்டும், உடனே நான் கொடுத்து விடுவேன் என்றார் அபு தல்ஹா. அப்படியா? அப்படி என்றால் உங்களுக்கு குழந்தையை கொடுத்த அல்லாஹ் அதை திரும்ப வாங்கி கொண்டான் என்றார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. அபு தல்ஹா அமைதியாக நின்று கொண்டிருந்தார். ஏன் நின்று கொண்டிருக்கிறீர்கள்? போய் கஃன் தௌஃப் வேலைகளை பாருங்கள். ஒரு நிமிடம் விழிகளை உயர்த்தி அபு தல்ஹா தன்னுடைய மனைவியை பார்த்தார். அதன் பின்பு குழந்தையை அடக்கம் செய்ததற்கான ஏற்பாடுகளை செய்யலானார். அதன் பிறகு அண்ணலாரிடம் சென்று நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கூறினார். இரவில் ஒன்றாக தூங்கினீர்களா என்று இறை தூதர் விசாரித்தார். யா அல்லாஹ், வளமான குழந்தை செல்வத்தை இவர்களுக்கு கொடு என்று பிரார்த்தனை புரிந்தார்கள். அவ்வாறே ஒரு குழந்தை பிறந்தது. அப்துல்லாஹ் என்று பெயர் சூட்டினார்கள். மிகவும் அழகுள்ள குழந்தையாக, அல்லாஹுக்கு பயப்படுகின்ற குழந்தையாக அது வளர்ந்தது. அபு தல்ஹாவுக்கு கிடைத்த மனைவியும் சாலிகான மனைவி, குழந்தையும் சாலிகான குழந்தை. அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்ந்தால் எல்லா அருட்கொடைகளும் கிடைக்கும்.